எனக்கு வருஷம் பூரா தண்ணி வத்தாத ஏரியாவாக இருக்கணும், ஆனால் வந்து ரேட்டும் கம்மியாக வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு தோப்பு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவே உங்களுக்கு தானுங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வெறும் 38 லட்ச ரூபா தானுங்க. வீடியோ முழுசாக பார்க்க முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முதல்ல பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஏதாவது வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ இந்த லேண்டுக்கு வந்து ரெண்டு சைடுமே வாய்க்கால் இருக்குதுங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு இருக்குது. தண்ணி எப்பவுமே இதே மாதிரி நிறைஞ்சு அப்படியே தெப்ப கோலமோட்ட கிடக்கு. இந்த லேண்டுக்குள்ளே வந்து ஊடு பயிரை வந்து வாழையும் போட்டு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வாழையோட வருமானமாச்சு, தென்னை மரத்தோட வருமானமாச்சு. உள்ளுக்குள்ளே மொத்தம் 160 தென்னை மரங்கள் இருக்குங்க. எல்லாமே நல்லா பராமரிப்பில் இருக்கக்கூடிய நாட்டு மரங்களுங்க. இந்த தென்னை மரம் அத்தனையுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு 50 மரத்தை வந்து பார்த்திங்கன்னா கல் கட்டுற கொடுத்துருக்காங்க. அந்த கல் கட்டுற வருமானம் மாதத்துக்கு 40,000 ரூபா வருமானம் வந்துட்டு இருக்குது. தார் ரோட்லேருந்து கரெக்டாக 100 மீட்டர் தூரம் மண் தரத்தில் வந்தீங்கன்னா போது இந்த காட்டுக்குள்ளேருந்து இறங்கிக்கலாம். PWD தடங்க. அது வந்துட்டு மினிமம் இவங்க வந்து 50 மரத்தை கல் கட்ட விட்டுருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் விட்டீங்கனாலும் அதுக்கு மேலே உங்களுக்கு இன்கம் வந்துருங்க. நிறைய ஃபார்முக்குள்ளே ஒரு இன்கம் அப்படின்னு பார்த்தா பெருசாகவே இருக்குது. ஆனால் இந்த ஃபார்முக்குள்ளே வந்து தென்னை மரத்தோட வருமானம், வாழை மரத்தோட வருமானம், ஒரு 50 மரம் கல் கட்ட விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதோட வருமானம், இந்த 3 வருமானமாச்சு. இதுவே வந்துட்டு இன்னும் நீங்கள் வந்து ஒரு 10 மாடு வாங்கி விட்டீங்க அப்படின்னா கேரளாலையெல்லாம் ஒரு லிட்டர் பாலோட விலை வந்து 50 ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 4 வருமானம் ஒரே தோப்புக்குள்ளே சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான தோட்டங்க. பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் தூரத்தில் மீனாட்சிபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க இந்த தோட்டம் வந்து அமைச்சிருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா வண்டித்தாவளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஃபார்முக்கு வந்துக்கலாங்க. இந்த ஃபார்ம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது 2.5 ஏக்கர் மொத்தமாக சேர்ந்து வெறும் 95 லட்ச ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் எனக்கு போட்டால் 38 லட்ச ரூபா தானுங்க. இந்த ஃபார்ம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே 2 ஃபோன் நம்பருக்கு, அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உடனே பார்த்து பேசி முடிச்சிடலாமுங்க.